அனிச்ச பூக்கால் கிளையால் பெய்தால் நுசுப்பிற்கு நல்ல படா பறை என்ற அருமையான 1115 நலம் புனைந்துரைத்தல் என்ற அற்புதமான அதிகாரம். தலைவியுடைய நலத்தை தலைவன் புகழ்கிறான். அவன் தானே புகழணும். தலைவிக்கு யாருக்கு எப்ப பெருமை? தன்னுடைய சார்ந்தவன் தன்னை புகழும் பொழுது. உலகத்தில் இருக்கவன் பாராட்டுறதெல்லாம் அது எடுத்துக்க மாட்டான், அது வந்து தப்பாக தான் நினைப்பான். ஆனால் தன்னுடைய கணவன், தனக்கு உண்டானவன், தன் காதலன் தன்னை புகழ்கிறான், தன் அழகை ரசிக்கிறான், அதை பாடுகிறான். இப்போ தலைவி எவ்வளவு மென்மையானவன் அவன் சொல்றான் பாருங்க. அனிச்சப்பூ மோந்தாவாடிடும்னு சொல்லுவார், மொப்ப குழையும்னு 90ல சொல்லுவார். அந்த அனிச்சம் மோந்தாவாடுற அனிச்சத்தோட காம்பை களையாம தலைவி சூடிட்டாளாம். அதனால அவளுடைய மெல்லிய இடைக்கது பறை, அதாவது அப்படியே வருந்து வடை இடை வந்து தாங்கலையா, அந்த அளவு மென்மைங்க என் தலைவி. இதை விட மென்மை என்ன சொல்லும்? இவ்வளவு அழகா நுண்மையா ஒரு காதலன் தன் காதலியை ரசித்து அவருடைய மென்மையை உள்வாங்கி அனிச்ச பூவை அதில் இணைத்து பாடும் அற்புதமான இந்த குறள்.